என் தங்கப்பிள்ளையே, நீ இந்த வராகி மீது கொண்ட பக்தி உண்மையானது, அது மிகவும் உன்னதமானதும் கூட. என் பிள்ளையே, அதை உணர்ந்து கொண்டதனால்தான் உன் வராகி அம்மா உன்னை தேடி உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா சொல்வது பொய் என்றால் நீ என் வாக்கினை கேட்க வேண்டாம். ஏனென்றால் உண்மையான அன்பு, உன்னதமான அன்பை கொண்ட என் பிள்ளைகள் மட்டும்தான் என் வாக்கினை கேட்டு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். சாதாரணமாக ஏதோ கேட்போம் என்று நினைத்து கேட்பவர்களுக்கு இந்த தாயானவளின் வாக்கு அத்தனை சுலபமாக புரிந்து விடுவது கிடையாது. என் பிள்ளையே, அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இப்படி சொல்லியிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த உன்னுடைய வாழ்க்கையானது இந்த தாயானவள் என்னுடைய அன்போடு பின்னி பிணைக்கப்பட்டு வைத்திருக்கின்றது. யார் நினைத்தாலும் இதை பிரிக்க முடியாது என்கின்ற அளவிற்கு வந்துவிட்டது. இந்த தாயானவள் என்னை காணாமல் உன்னால் இருக்க முடியாது. அதுபோல என் குழந்தையை காணாமல் இந்த தாயானவள் என்னாலும் இருந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமல்லவா? என் தங்கமே, தெய்வத்தின் வாக்கினை கேட்பது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. இது விளையாட்டான விஷயமும் கிடையாது. யாரோ பேசுகின்றார்கள், நாம் கேட்கின்றோம் என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பாயானால் அது உன்னுடைய தவறல்லவா? என் தங்கமே, தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது நேரடியாக உன் முன்னால் தோன்றி உனக்கு காட்சி கொடுப்பது கிடையாது. மாறாக இது போன்று யாரேனும் ஒருவர் ரூபத்தில்தான் உன்னோடு தெய்வம் பேசும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி உன்னோடு தினமும் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பினை நீ விட்டுவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகவும் அற்புதமான விஷயம்தான் இந்த வராகியோடு தினமும் நீ பேசுவதும் அம்மாவின் வாக்கினை தினமும் நீ கேட்பதும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி நீ நடத்தி செல்லும் பொழுது என்றுமே உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய விருப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறி கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளை நீயோ அம்மாவின் அன்பினை புரிந்து கொள்கின்றாய். அம்மா நமக்காகத்தான் வருகிறாள் என்பதனை தெரிந்து கொள்கின்றாய். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் சொல்வதை மட்டும் கேட்க மறந்து விடுகின்றாய். நான் சொல்வது சரிதானே என் தங்கமே? உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு, உன் வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டு அம்மா உன்னை தேடி வரும் பொழுது என் பிள்ளை இந்த சூழ்நிலையில் நீ என்னை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டும் தானே அடைய நினைக்க வேண்டும். மாறாக அன்போடு உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவளை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ உதாசீனம் செய்துவிடக்கூடாது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகளிலிருந்து, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து நான் உன்னை பல முறை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். எத்தனையோ சோதனைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நான் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எப்படியும் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் வந்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதுமல்லவா? மற்றவற்றையெல்லாம் வராகி வழி நடத்துவாள் என்கின்ற நம்பிக்கை ஒன்று போதுமல்லவா? இப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த தாயானவள் உன்னை தேடி தேடி நிதம் நிதம் வந்துவிட்ட பிறகும் நீ என்னவோ உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால் மனதை விட்டு விடுகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ தொலைத்து விடுகின்றாய். நீ முதலில் உன் அம்மா என்னுடைய அன்பினை புரிந்து கொள். நீ என் மீது எந்த அளவிற்கு அன்பும் அரவணைப்பையும் காண்பிக்க நினைக்கின்றாயோ அதைவிட அதிகமான அன்பையும் அரவணைப்பையும் இந்த வராகி உன் மீது காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இல்லை என்றால் அம்மா உன்னை தினம் தினம் கண்டு கொண்டிருப்பேனா? ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன் அருகில் வந்து நின்று கொண்டுதானே இருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷத்தை கொடுப்பதற்கானது மட்டுமே என்பதனை. என் தங்கமே, நான் உன்னை அன்போடு அரவணைக்கின்ற நேரங்களில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். நீ சந்திப்பது எல்லாம் மிகவும் குறைவான பிரச்சனைகள்தான். அம்மா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து நல்லபடியாக நல்ல நிலையை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். நீ நினைப்பது, நீ அனுபவிப்பது எல்லாமே பாதிதான்.
அம்மா தடுத்து நிறுத்தியது மீதி பாதி என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் மிகவும் எளிதில் இது புரிந்து விடுவது கிடையாது. நாம் நம்முடைய உழைப்பினால் பெற்றுக்கொண்டோம், நம்முடைய அறிவினால் இந்த கஷ்டம் நமக்கு வராமல் போய்விட்டது என்று நினைத்து கொண்டிருப்பாய். அது நீ நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றியது தெய்வம் என்பதனையும் நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நான் இன்று உன்னோடு பேச வந்த இந்த நொடி நீ ஒன்றை மட்டும் செய்தால் போதும். ஒரு 2 நிமிடங்கள் உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு, அம்மா வராகி தாயே, நான் உண்மையாகவே உன் மீது அன்பு வைத்துத்தான் உன் வாக்கினை கேட்கின்றேன். நான் நம்பிக்கை வைத்துத்தான் உன்னை தேடி வருகின்றேன். நிச்சயமாக நான் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையினால் நீ என் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்கின்றேன். இனிமேலும் நீ தருவதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். நான் என்றுமே உன்னுடைய பிள்ளையாக இருப்பேன் என்று எனக்கு நீ வாக்குறுதியினை கொடுக்க வேண்டும். என் தங்கமே, எனக்கு உண்மையாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என் பிள்ளை வாழ்க்கையில் தனக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை, நம் கஷ்டங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு யாரும் இல்லை என்று மனம் வருந்தி நின்றுவிடக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம் தாய் இருக்கின்றாள் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, ஒரு சூழ்நிலை கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது மட்டும் தெய்வத்தை நினைக்காதே. ஒரு சூழ்நிலை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுதும் அந்த நொடியும் நீ தெய்வத்தை அதிகமாக நினைக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி நீ நினைக்க தொடங்கினால் இந்த தெய்வம் என்றும் உன்னோடு இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமோ எந்த ஒரு மாற்று கருத்தோ என் பிள்ளை உனக்கு தேவை கிடையாது. நீ எந்த அளவிற்கு என்னை உன் அருகில் அமர வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உடனடியாக நடந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளை, ஒன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கஷ்டம் இந்த தாயினுடைய கஷ்டமாகும். உனக்கு அதனை தீர்த்து கொடுத்தால் என்னுடைய கஷ்டமும் என்னுடைய பாரமும் குறைந்து விடும். அதனால் அம்மா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை தேடி வந்து உனக்கானதை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றென்றைக்கும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்னுடைய அன்பை இனிமேலும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் என்னை தள்ளி நின்று என்று நீ சொல்லிவிடக்கூடாது. உன் கோபம் நியாயமாக இருந்தால் அம்மா அதையும் ஏற்றுக்கொள்வேன். மற்றபடி காரணம் இல்லாமல் ஒரு நாளும் இந்த தாயை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து விடாதே. நான் என்றென்றைக்கும் என்னுடைய அன்பினை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் கண்களை கண்டாலே உனக்கான தெளிவு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.